அம்மா.
வணக்கம் ஐயா.
வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய தொடர் நிகழ்வுகள் ஒரு நிமிஷம் நேரலை வந்துருச்சான்னு பார்த்துக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய தொடர் நிகழ்வுகள் 7189வது நிகழ்வு துவங்குகிறது. இந்த நிகழ்வு திருக்குறள் 851வது திருக்குறளை சிந்திக்க இருக்கிறோம். இகல் என்ற அதிகாரத்தில் முதல் திருக்குறளை. இந்த நிகழ்வுக்கு வருகை தந்துள்ள வாழும் வரலாறு மூத்த தமிழாளுமை நம்முடைய ஐயா கோபாலையா அவர்களையும் நம்முடைய தங்கமங்கை அன்பழகி ஸ்ரீதர் முனைவர் வருக வருக என்று வரவேற்று இணைய இருக்கக்கூடிய இணைய மொழியாக இணைந்து பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் வணக்கங்களை வரவேற்பை தெரிவித்துக் கொள்கிறேன். திருக்குறள் இகல் என்ற அதிகாரத்தில் இருக்கக்கூடிய முதல் திருக்குறள் பார்க்க இருக்கிறோம். அதாவது இகல் என்றாலே முதல்ல இதை எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்றத வந்து கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிச்சேன். இகல் இகழ்ச்சி, புகழ் புகழ்ச்சி அப்படின்ற இடத்துல பார்க்கும்போது இகல் என்பது என்ன அப்படின்றதுக்கு வள்ளுவரே விளக்கம் கொடுத்துடுறாரு. புகழ் என்பதற்கும் நம்ம பார்க்கிறோம். புகழ் என்பது ஒரு நிலை, அதில் இருந்து வரக்கூடிய உணர்வு மகிழ்ச்சியாக மாறுகிறது. புகழ்ச்சி என்ற இடத்துக்கு வருது, புகழின் விளைவாக வரக்கூடியது. இந்த இகல் என்பது ஒரு வகையான ஒரு உணர்வு நிலை. அந்த உணர்வு நிலையிலிருந்து அந்த சூழல்ல வரக்கூடியது இகழ்ச்சி என்று நம்ம எடுத்துக்கொள்ளலாம். ஆனா இந்த இகழ்ச்சி அதனால மட்டும்தான் வருதா அப்படின்னு பார்க்கும்போது அதுக்கு நல்ல நிறைய காரணங்கள் இருக்கு. ஆனா அதுக்கு முன்னாடி நம்ம புரிந்து கொள்ள வேண்டியதாக இருப்பது இகல். இகல் என்றால் என்ன? இப்படி வந்து வள்ளுவர்கிட்ட கேட்கும்போது வள்ளுவர் என்ன சொல்றாரு, ஒண்ணும் இல்லை, இந்த 10 திருக்குறள் இருக்கு, நீங்க 10 திருக்குறளை படிச்சு தெரிஞ்சுக்கங்க அப்படின்னா அவர் ஆய்ந்ததை, அவர் ஆய்வு மேற்கொண்டதை நமக்கு அவர் கொடுக்கிறார். அந்த வகையில் இகல் எதனால் உருவாகிறது? முதல் திருக்குறள் சொல்றார் வள்ளுவர்.
இகல் என்ப, இகல் என்ப எல்லா உயிருக்கும் பகல் என்னும் பண்பு இன்மை பாரிக்கும் நோய். பகல் என்னும் பண்பு இன்மை பாரிக்கும். இதுல என்ன அப்படின்னா, இதை எப்படி பொருள் கொள்வது, இதை எப்படி நம்ம பிரிக்கிறது? பண்பு இன்மை அப்படின்றது ஒரே வார்த்தையாக பிரித்தால் வேறு. பண்பு இன்மை, எந்த பண்பு இன்மை? பகல் என்னும் பண்பு இன்மை. ஆனா இந்த இடத்துல பகல் என்ற அந்த வார்த்தைக்கு பொருள் என்ன? நம்ம அந்த இடத்துக்கு வந்து யோசிக்க வேண்டியதா இருக்கு. பகல் என்ற அந்த வார்த்தை, அதாவது பகல் என்னும் பண்பு இன்மை பாரிக்கும் நோய் எது அப்படின்னா இகல் என்ப எல்லா உயிருக்கும். ஆனா பகல் என்னும் பண்பு, அதாவது பகல் என்னும் பண்பு இன்மை எடுத்துட்டா பொருள் மாறுது. பகல் என்னும் பண்பின்மை அப்படின்னு எடுத்துக்கிட்டா பொருள் மாறுது. இப்ப என்ன சொல்றது, அவன் ஆசிரியரிடம் பண்பு இன்மையில் இருக்கிறான். அதாவது அவன் வந்து ஆசிரியர்கிட்ட பேசும்போது பண்பு இன்மையாக பேசுகிறான். எந்த பண்பு இன்மையாக பேசுகிறான்? அடக்கம் என்னும் பண்பு இன்மை. ஆனா உரையாசிரியர்கள் என்ன எழுதிடுறாங்க, அடக்கம் என்பது பண்பின்மைன்னு எழுதிடுறாங்க அப்படின்னு எடுத்துக்கலாமா? அதாவது இங்க உரையாசிரியர்கள் என்ன சொல்றாங்க, பகல் என்னும் பண்பின்மை, பண்பு இன்மையை பிரிக்காம பகல் என்னும் பண்பின்மை அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்திடுறாங்க. ஆனா பகல் அப்படின்ற வார்த்தையை நம்ம அடக்கம் என்னும் பண்பின்மை அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா? அப்படின்னு இடத்துல பார்க்கும்போது பகல் என்பதற்கு என்ன எழுதுறாங்க அப்படின்னா, பகல்ன்றது வெளிச்சம் தானே. பகல் என்பது வெளிச்சம் எல்லாமே நம்ம எடுத்துக்கிட்டோம்னாலே இது வெளிச்சம். அப்படின்னா இதனுடைய பொருள் என்னவாக இருக்க வேண்டும்? எல்லோரிடமும் பழகுவதாக, எல்லோரையும் அறிந்து கொள்வதாக, எல்லாரிடமும் அன்பு பாராட்டுவது என்ற பொருளில் தான் வரணும். ஆனா இவங்க என்ன பேசுறாங்க, பகல் என்னும் பண்பின்மை. அதை உரையாசிரியர் என்ன எழுதுறாங்க, பிற உயிரோடு சேராமை. அதாவது இந்த மூணு வார்த்தையும் சேர்த்து அதுக்கு பொருள் போட்டுட்டாங்க.
நான் பகல் என்பது அன்புடைமை போல, அன்பு போல. பகல் என்பது எல்லா உயிரிடமும் நாம் அன்பு கொள்வது, அல்ல ஒரு நேசம் கொள்வது, எல்லா உயிரோடும் நட்பு பாராட்டுவது, இப்படிதான் நம்ம பொருள் எடுத்துக்க முடியும். அப்பனா அப்படி நட்பு என்னும் பண்பு, நட்பு பாராட்டும் என்ற பாராட்டக்கூடியது என்ற அந்த பண்பு இன்மை, அந்த பண்பு இல்லாத தன்மை என்பது என்ன அப்படின்னா அது ஒரு நோய், அது ஒரு பாரிக்கும் நோய், வரக்கூடிய நோய். அது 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 எது எதனால் வருது? அதாவது எல்லா உயிர் மீதும் நமக்கு வரும். ஆனா சில பேர் மேல நமக்கு ஏன் கோபம் வருதுன்னே தெரியாது. சில பேருக்கு மேல நமக்கு கோபம் வருவதோ வெறுப்பு வருவதற்கோ நமக்கு நம்மகிட்ட அந்த அன்பு இல்லை, இதுதான் உண்மை. அந்த அன்பின்மை தான் ஒரு காரணமாக அமைந்து விடுகிறது. நமக்கு வேண்டியவர்கள் வேண்டாதவர்கள் பார்க்கும்போது சில பேர் மேல நமக்கு கடுப்பா வரும், காரணமே தெரியாது. அந்த மாதிரி சொல்றாரு இகல் என்ப இந்த இடத்துலதான். இகல்னா என்ன அப்படின்னா மாறுபாடு. இங்கதான் அன்பு இன்மை. பகலுக்கு நேரா எதிராக நம்ம போகணும். எல்லா உயிர் நம்ம மத்தவங்க மேல நம்ம அன்பா பேசுறோம்ல, அது பகல் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அது ஒரு ஒழுக்கம், அது ஒரு வரக்கூடிய ஒரு தன்மைன்னு எடுத்துக்கிட்டா அந்த பண்பு இன்மையால் வர்றது இகல். எல்லா உயிரிலும் இல்ல, சில பேர் மேல நம்ம கோபப்படக்கூடியது, சில பேரை நம் வெறுப்பது, சில பேரை எதிர்ப்பது என்ப எல்லா உயிருக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்ம எல்லார் மீதும் அன்பு கொள்ள தெரியவில்லை என்றால், அன்பு எல்லார் மீதும் அன்பு நேசிக்கக்கூடிய அந்த பண்பு நம்மிடம் இல்லாத போது சிலரை எதிர்க்க, சிலர் மீது கோபப்பட, சிலரை வெறுக்கக்கூடிய நோய் நம்மை ஆட்கொள்கிறது. அதாவது இகல் என்ப எல்லா உயிருக்கும் அது வரும். எல்லா உயிர் மேல நமக்கு கோபம் வரும், இல்ல வெறுப்பு வரும். அது எதனால் வருது அப்படின்னா பகல் என்னும் பண்பின்மை. இந்த பகல் என்ற அந்த பண்பு இல்லாத காரணத்தால் இது வரக்கூடிய நோய். அப்புறம் நம்ம இப்ப எதை பார்த்துட்டு வந்தோம் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, புல்லறிவாண்மையை பார்த்துட்டு இகலுக்கு வரோம். ஆனா இந்த புல்லறிவாண்மை அப்படின்ற அந்த தன்மையால் ஒரு ஒரு என்ன சொல்றது, எனக்கு கொஞ்சம் அன்பு இல்ல அறிவு பற்றாக்குறையால், உண்மையை உணராத காரணத்தால், நானே சிறந்தவன் என்று நினைக்கக்கூடிய காரணத்தால், அடுத்தவர்களை நான் மதிக்காத காரணத்தால் இந்த இகல் என்ற அந்த பண்பு குறைபாடு எனக்கு வருது.
எந்த பண்பு? பகலென்ற அந்த பண்பு குறைபாடு இகல் என்ற நோய் வருவதற்கு காரணமாக அமைந்து விடுகிறது. இதைத்தான் இங்க யார் பேசுறா அப்படின்னா வள்ளுவர் பேசுறார். நம்ம இத உள் வாங்குறது இருக்கே, அது வந்து இது ரொம்ப நுணுக்கமான செயல், இது சாதாரண செயல் இல்லை. இப்ப நம்ம துரியோதனன் எடுத்துக்கிட்டீங்கன்னா, துரியோதனனுக்கு வந்தது நோய். ஏன் நோய்? நீங்க நல்லா நீங்க பார்க்கணும். அது திருதராஷ்டிரனுக்கு வந்த நோய், அது யாருக்கு தொற்றி கொண்டது? அவனுடைய மகன் துரியோதனனுக்கு தொற்றி கொண்டது. துரியோதனன் நல்லவனா கெட்டவனா அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, பாண்டவர் பக்கம் இருந்து நீங்க பாத்தீங்கன்னா அவன் கெட்டவன். ஆனா பொதுப்படையில பார்த்தா அவன் நல்லவன். அவன் அதாவது இவர்கள் ஒரு 4 தம்பிகளை தர்மனால பார்த்துக்க முடியல. அவன் 99 தம்பியும் ஒரு தங்கையும் அரவணைத்து பார்த்துக் கொள்கிறான். அவனுக்காக உயிரை விடுவதற்கு அவங்க தயாரா இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு நண்பன் கர்ணன் போன்ற மாவீரன். அதாவது எத்தனையோ மாவீரர்களை கூப்பிட்டா வந்துருவாங்க, ஆனா கர்ணன் போன்ற மாவீரர்களை அவன் அன்பால் கட்டி வைத்திருக்கிறான். அது அவன் கர்ணன் சொன்ன வார்த்தைகளை நீங்க யோசிச்சு பார்க்கணும். கர்ணன் என்ன சொன்னா அப்படின்னா, அவன் தேசம் கொடுத்ததால் மட்டும் அவன் அவன் மீது அன்பா இல்லை, இன்னொரு செயல், அவனுடைய மனைவியும் கர்ணனும் தாயம் விளையாண்டுகிட்டு இருக்காங்க. விளையாண்டுகிட்டு இருக்கும்போது பின்னாடி துரியோதனன் வர்றான். வரும்போது அந்த பெண் எந்திரிச்சு கணவன் வருகிறான் என்று எந்திரிச்சு நிற்க, இவன் கையை பிடிச்சு இழுக்க போனவன் கை மடியில பட்டு மடியில இருந்த அந்த ஆடையில இருந்த மணிகள் அந்துருது. அப்படின்னா இத அவன் துரியோதனன் அவனுக்கு என்னதான் இவனுக்கு ஒரு என்ன சொல்றது, இவன் ஏதோ நன்மை செய்வான்னு சேர்த்திருந்தாலும் உள்ளுக்குள்ள கோபம் வரணும்ல உள்ளுக்குள்ள அவனுக்கு. ஏன்னா இவன் பெரிய அந்த நேரத்துல இவன் மன்னன், அதாவது பெரிய சக்கரவர்த்தி, இவனுக்கு கீழே நிறைய நாடுகள் இருக்கு. இவன் கொடுத்த நாட்டை தான் யாரு ஒரே ஒரு நாட்டை தான் கர்ணன் வச்சிருக்கான். இவன் நினைச்சிருந்தா அவனை சிறை சேதம் செய்யுங்கள்னா கர்ணன் ஒண்ணுமே சொல்லியிருக்க மாட்டான். ஏன்னா ஏற்கனவே அவன் தாழ்வு உணர்ச்சியில இருக்கான். ஆனா இவனுடைய பண்பு கர்ணனை சந்தேகப்பட, அவன் கர்ணன் மீதும் கிடையாது, அவன் மனைவி மீதும் கிடையாது. அப்படி இருந்தா அவன் இல்லாத போது அந்த புறத்துல கர்ணன் முதல்ல அரசி இருக்கக்கூடிய இடம் அந்த புறம், அந்த புறத்துல இன்னொரு ஆடவனை அவன் விட்டுருப்பானா சந்தேகம் இருந்தா? ஆனா அது கிடையாது. அவன் எவ்வளவு உயர்ந்த எண்ணத்தில் இருந்தவன்.
அப்படின்றதுக்கு அது ஒரு சான்று. அப்பனா அவன் எல்லார்கிட்டையும் அவ்வளோ பெரிய, ஏன்னா அவனுக்காக வந்த படை பாண்டவர்களுக்காக வந்தவர்களை விட கௌரவர், அதாவது துரியோதனனுக்காக ஒரு சிலர் மட்டும்தான் துரியோதனனுடைய கட்டுப்பாடு பிடிக்காம நின்னாங்களே தவிர, துரியோதனனுக்காக விருப்பப்பட்டு வந்த அந்த படையில சேர்ந்தவர்கள் நிறைய பேர். நல்லா நீங்க தானே பாத்தீங்கன்னா தெரியும். அவ்வளவு சிறந்தவனா இருக்கியே, ஏன்டா உனக்கு இந்த பிரச்சனை அப்படின்னா, அந்த நோய் யார்கிட்ட இருந்து வந்ததுன்னா திருதராஷ்டிரனிடமிருந்து வந்தது. அவனுக்கு கிடைக்க வேண்டிய அவனுக்கு வந்திருக்க வேண்டிய அந்த ராஜ்யம் அவனுடைய குறைபாடால் தம்பிக்கு போயிடுச்சு. தம்பிக்கு போய் தம்பிதான் முடி சூட்டிய ராஜா, இவன் முடி சூட்டாத மன்னனாக அமர்ந்திருக்கிறான். அதனால அவனுக்கு பிடிக்கல. இந்த சொத்து இப்ப வாரிசு முறையில் பாண்டவர்களுக்கு செல்ல வேண்டியதாக போய்விட்டதே, எனக்கு வரலையே அப்படின்னு அவனுக்கு அந்த வேதனை, அந்த வேதனை என்ன அப்பாவுக்கு வந்திருக்க வேண்டியது அவனுக்கு போயிடுச்சே, இதுக்கு நாங்க சப்ஸ்டிடியூட்டா இருக்கமேன்ற அந்த கோபம் வெறி அது பாண்டவர்கள் பக்கம் திரும்புகிறது. அப்பனா இந்த இடத்துல அவனை எப்படி வளர்த்திருக்கணும், எல்லார் மீதும் அன்பு செலுத்தக்கூடிய ஒருவனாக அவனை வளர்த்திருந்தால் எல்லோரும் நல்லவர்கள், எல்லோருக்குள்ளேயும் நல்ல குணங்கள் இருக்கிறது என்று அவனுக்கு சொல்லி சொல்லி அவனை வளர்த்திருந்தான். அவன்கிட்ட அதாவது இந்த நோய் போயிருக்கும். அவனுக்கு அந்த மருந்து கொடுத்து வளர்த்திருந்தால் அந்த நோய் போயிருக்கும். ஆனால் அவன்கிட்ட அந்த நோய் இருக்கு, அது ஒரு நோய் என்பதே தெரியாமல் போனதால் துரியோதனன் தன்னுடைய வாரிசுகளை இழக்க வேண்டியதாகிவிட்டது. நல்லா பாத்தீங்கன்னா துரியோதனன் செஞ்ச எதுவுமே நீங்க வந்து அந்த திரௌபதி இதை தவிர எதுவும் பெருசா தப்புன்னு சொல்ல முடியாது. அவன் பக்கம் நியாயம் இருக்கு, தர்மன் பக்கமும் அநீதி இருக்கிறது. அப்படின்ற இடத்துல இந்த இகல் என்பது ரெண்டு பேர்த்துக்குள்ளேயும் இருந்துச்சு. ஆனா அந்த வெறுப்புணர்ச்சி அப்படின்றத யார் வளர்த்து கொள்ளவில்லைன்னா தர்மன் வளர்த்து கொள்ளவில்லை. அந்த வெறுப்புணர்ச்சி என்பதை யார் வளர்த்து கொண்டது, அந்த பகைமை என்பதை யார் வளர்த்து கொண்டதுன்னா துரியோதனன் சின்ன வயசுல இருந்தே வளர்த்து, அவனுடைய பிறக்கும் போதிருந்தே அவன் மனசுல அந்த வெறிய போட்டுட்டாங்க. அவன் பிறக்கும் போதே என்ன பிரச்சனைன்னு நீங்க அத கூட்டி கழிச்சு பாத்தீங்கன்னா, அவன் ஒரு வருடமாக கர்ப்ப, அதாவது கிட்டத்தட்ட 1.5 வருட கர்ப்பம், அது வந்து பிறக்கவே இல்லை. அதற்கு பின்னால் தான் யார் பிறக்கிறா, அந்த கர்ப்பத்துல இருக்கும்போது கூட்டி கழிச்சு பார்த்தா முன்னாடியே பிறந்திருக்கணும் துரியோதனன் அவங்களோட இதெல்லாம். ஆனா அவன் பிறக்கல. அந்த நேரத்துலதான் யார் பிறக்கிறா அப்படின்னா அந்த பக்கம் தர்மன் பிறக்கிறான். அப்புறம் இந்த சூழல்ல இவனுக்கு இது பண்ண அது வயிற்றுல அடிச்சுக்கிட்டு அந்த அம்மா அழுகும்போது அது பிண்டமாக வர, அந்த பிண்டத்தை 100 இதுல போட்டு 100 இதா முனிவர்கள் பண்ண அந்த 100 குழந்தைகள் பிறக்கிறது.
இதெல்லாம் ரொம்ப நுட்பமா நம்ம ஆராய வேண்டிய ஒரு பகுதிகள். ஆனா அந்த இடத்துல துரியோதனன் பக்கம் நியாயம் இருக்கிறதா இல்லையா என்பதை நம்ம அப்புறம் பார்த்தோம். அது காரணம் என்ன அப்படின்னா, அந்த இகல் என்ற நோய், பகல் என்னும் பண்பு இல்லாமையால் வந்த அந்த நோய் அவர்களை அழித்து விட்டது என்பதுதான் இங்கே பார்க்கணும். அப்பனா இது அவங்களுக்கு மட்டும்தான் இருந்துச்சா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கும் இருக்கு. பக்கத்து வீட்டுக்காரன் கார் வாங்கிட்டான் நம்மளும் வாங்கணும்னு நினைக்கிறோமே, அது ஒரு நோய். யாரோ ஒருவர் ஏதோ சொல்லிவிட்டார் என்பதால் நம்ம வாழ்க்கை முழுக்க நம்ம அதற்காகவே பார்த்துட்டு அந்த வெறுப்புணர்ச்சியை வளர்த்துக்கிட்டே ஒரு 50 வருஷம் வாழ்றோமே, நம்ம வாழ்க்கையை வாழாம யாரோ சொன்னதுக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே, அது இந்த இகல் என்னும் நோய். அப்ப நாமும் நம்மை சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். இந்த நோய் நமக்கு இருக்கிறதா என்பதை. இருந்தால் நாம் அதை சரி செய்து கொள்ள முயற்சிக்க வேண்டும் என்று வள்ளுவர் சொல்கிறார். ஏன்னா பின்னாடி வர வள்ளுவர் ஒரு பிரச்சனை பற்றி பேசிட்டாருன்னா அதோடைய வழி எப்படி அதை சரி செய்வது என்பதையும் பேசுவார். முதல்ல அந்த நோய் இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கிறதே மிகச் சிறப்பு என்று சொல்லி இந்த சிந்தனையை இங்கே நிறைவு செய்கிறேன். முதல்ல நம்ம கருத்துக்கு போயிடலாம். 7 மணி தொடர்ச்சி இருந்தாலும் கருத்து கட்ட கட்டன்னு போயிடலாம். நம்ம ஐயா முதல்ல நம்முடைய கோபால் ஐயா அவர்களை அழைக்கிறோம். ஐயா வாங்க.
வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா. தமிழால் இணைவோம் உலகத்தமிழ் பேர் இயக்கத்தினுடைய நிறுவனர் மற்றும் தலைவர் ஐயா அவர்களுக்கும், துணைத் தலைவர் மதிப்புறு முனைவர் மீனா திருப்பதி அம்மையார் அவர்களுக்கும், இந்த இணைப்பிலே இணைந்து சிறப்பு சேர்த்து கொண்டிருக்கக்கூடிய பெருமைக்குரிய அன்பழகி ஸ்ரீதரம்மா அவர்களுக்கும், அன்புடன் ஆனந்தி அம்மையார் அவர்களுக்கும், எங்களுடைய மதுரை மாவட்டத்தைச் சேர்ந்த சரஸ்வதி அம்மையார் பேராசிரியர் அவர்களுக்கும், கோபாலகிருஷ்ணன் ஐயா அவர்களுக்கும், மேலும் இணைப்பில் இணைந்திருக்கக்கூடிய அத்தனை தமிழ் நெஞ்சங்களுக்கும் பணிவான வணக்கத்தை தெரிவிப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன்.
வணக்கம்.
இகல் என்றால் பகை என்று சில நூல்கள்ல செய்தி சொல்லியிருக்கிறார் உரையாசிரியர். பகை. ஆனால் இந்த அகராதி என்ன சொல்லுது அப்படின்னா, பகை, போர், வலிமை, சிக்கு அளவு, புலவி என்று பொருள் தருகிறது. ஆனால் நம்ம இங்க வந்து பகை என்பது பொருத்தமாக இருக்கின்ற காரணத்தினாலே அதை மட்டும் எடுத்துக்கொள்ளலாம். அதே போல பகல்னா என்ன அப்படின்னு கேட்டா, சூரியன், நாள், பகுக்கை, நடுநிலைமை, நடு, நுகத்தானி, முழுத்தம் என்று பல்வேறு பொருள்களை கூறுகின்றன. இங்கே சூரியனை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். பகல்ல சூரியன் வருகின்ற தன்மை.
இகல் என்ப எல்லா உயிருக்கும். இப்ப இந்த இகல்னா நம்ம என்ன எடுத்து வச்சிருக்கோம்? ஏற்கனவே பகைன்னு வச்சிருக்கோம். இகல் என்ப எல்லா உயிருக்கும். சரிங்க, பகை என்பது எல்லா உயிர்கிட்டையும் இருக்கு. பகல் என்னும் பண்பின்மை பாரிக்கும் நோய். பகல் என்னும் பண்பின்மை, பகல் இகல்னால், இகல் என்றால் பகை, பகல் என்றால் சூரியன். பகல் என்னும் பண்பின்மை பாரிக்கும் நோய். அந்த பண்பில்லாத ஒரு நோய் வந்து நம்மிடையே பரவி இருக்கிறது. அந்த எத்தகைய நோய் என்று கேட்டால் அது பகை என்னும் நோய் எல்லா உயிர்களிடத்திலும் இருக்கு. அதுக்கான சான்றுகளை நம்முடைய நிறுவனர் அவர்கள் கொடுத்தாங்க. ஆனா இயல்பாகவே மனிதர்களுக்கு உள்ள ஒரு விரைவா வெளிப்படக்கூடியது பகை என்னும் நோய் தான். யாரை பார்த்தாலும் பகை, குடும்பத்துக்குள்ளேயே பகை. ஏன் அப்படின்னா நான் ஒருத்தன் தான் எல்லாத்துலயும் சிறந்தவனா இருக்கணுமே தவிர மற்றவங்களை பற்றி நான் கொஞ்சம் கூட கவலைப்படல. ஏன் அப்படின்னா இந்த எண்ணம் இருக்கிறதுனாலதான். இந்த எண்ணம் வந்து தடைப்பட்டு போயிருக்குமே ஆனால் எல்லோரையும் ஒன்றாக பார்க்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். எனவே வாழ்க்கையில் நம்மிடம் இருக்கக்கூடிய அந்த பகை, பொருந்தா குணம், தீய எண்ணங்கள் இவற்றையெல்லாம் நீக்கிவிட்டு உலகத்தாரோடு ஒட்டி உறவாட வேண்டும் என்பதைத்தான் வள்ளுவர் இங்கே பறைசாற்றுகின்றார் என்று சொல்லி துரியோதனன், திருதராஷ்டிரன், கர்ணன் போன்றவர்களெல்லாம் எடுத்து சொல்லி சான்றுகள் காட்டினாங்க. அத்தகைய நம்முடைய நிறுவனர் அவர்களுக்கு பணிவான வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்து அமைகிறோம். இணைப்பில் இணைந்திருக்கிற அத்தனை தமிழர்களுக்கும் பணிவான வணக்கம். நன்றி ஐயா, நன்றி.
நன்றிங்க, நன்றிங்க, மகிழ்ச்சிங்க. சிறப்பு. அடுத்ததாக அன்பு ஆனந்த் ஐயா கேட்டீங்களா தொல்காப்பியம் ஐயா?
இல்ல நான் கேட்கல. இதுதானே இகல் தானே அதிகாரம் யாரு?
ஆமாங்க ஐயா. நல்லதுங்க ஐயா, நல்லதுங்க. ஆனந்தி அவர்களை அழைக்கிறேன்.
நன்றி. நன்றிங்க சத்யா. அனைவருக்கும் என் அன்பின் வணக்கம். தமிழால் இணைவோம் உலக தமிழ் பேரியக்கத்தின் நிறுவனர் திருக்குறள் பொழிவாளர் தங்களுக்கும், துணைத் தலைவர் மீனாம்மா அவர்களுக்கும், இணைப்பில் இருக்கும் நம்முடைய மூத்த தமிழ் ஆளுமைகள் பெருமதிப்பிற்குரிய கலைமாமணி பத்மநாபன் அப்பா அவர்களுக்கும், நம்முடைய வாழும் வரலாறு கோபால் ஐயா அவர்களுக்கும், நம் மூத்த தமிழ் ஆளுமை இசையரசி சரஸ்வதி அம்மையாருக்கும், அன்பு தோழமை அன்பழகி அவர்களுக்கும், அண்ணன் கோபாலகிருஷ்ணன் அவர்களுக்கும் இனிய வணக்கம். ரொம்ப அருமையான ஒரு நல்ல வேளை இது கண்டிப்பா இன்னைக்கு கேட்டதும் நல்லதா போச்சு. எப்பவுமே உரையாசிரியர்கள் சொல்லக்கூடிய கருத்திலிருந்து ஒரு மாறுபட்ட சிந்தனையோடு நீங்க அழகா சொல்லுவீங்க. நல்ல ஒரு பண்பு, பண்பாளன், பண்புகள் இல்லாதவனுக்கு அங்கே பிடிக்கக்கூடிய நோயாக இந்த இகலை சொல்றீங்க. எனக்கு அந்த துரியோதனனுடைய உதாரணம் நீங்க சொன்னது ரொம்ப பொருத்தமா இருந்தது.
அது மட்டும் இல்லாம ஒரே நேரத்துல அங்க பிறக்கக்கூடிய துரியோதனன் தவறு இல்லை, அது அது அவன் அப்படி அந்த பிண்டமாக பிறந்தப்ப அந்த 100ஆக பிறந்து அப்ப கூட நீங்க ஒரு வார்த்தை சொன்னீங்க, இவன் 4 பேரும் ஒருத்தன் மேல பாசமா இருக்கிறது பெரிய விஷயம் இல்ல, அவங்க 99 பேரும் துரியோதனனுக்காக உயிரையே கொடுக்க நின்னது பெரிய விஷயம். அப்ப அவன் எத்தனை ஒரு பண்பாளனாக அவர்களுக்கு இருந்திருக்க வேண்டும் அப்படிங்கிறத ரொம்ப அழகாக எடுத்து சொன்னீங்க. ரொம்ப ஒரு சிறப்பான உதாரணங்களோடு அருமையான திருக்குறள் விளக்கம். உங்களுக்கு என்னுடைய பணிவான வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றி நன்றி, மகிழ்ச்சி, சிறப்பு. அடுத்ததாக நம்ம சரஸ்வதி அம்மையார் கேட்டீங்களா?
ஐயா கடைசி நேரம் தாங்க ஐயா வந்தேன், கேட்டுட்டு சொல்றேங்கய்யா.
நல்லது நல்லது நல்லது, மகிழ்ச்சி மகிழ்ச்சி, சிறப்பு. அடுத்ததாக நம்ம அன்பழகி ஸ்ரீதர் வாங்க.
வணக்கம் சத்யா. அவையோர் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். ரொம்ப சிறப்பான ஒரு குறள். அதாவது ஒரு பொறாமை, ஒரு எரிச்சல், உண்மையிலே அது உண்மை உண்டு. நமக்கு ஒரு சிலரை நம்ம தெரிந்தோ தெரியாமலோ ஏனோ தானோ தெரியாது, ஆனா ஒரு வெறுப்போ ஒரு பகைமையோ நம்ம கிட்ட அவங்கள நெருங்க விடாம ஏதோ ஒண்ணு தடுக்கும். அது எவ்வளவு ஒரு பெரிய நோய் அப்படின்றத நீங்க இன்னைக்கு சிறப்பா சொன்னீங்க. அதற்கு எடுத்துக்காட்டாக மகாபாரதத்தையும் கொண்டு வந்து இணைத்தது மிகச் சிறப்பு. துரியோதனனை எப்பொழுதுமே ஒரு கெட்டவனாகவே பார்க்கக்கூடிய நம்மளுடைய கண்ணோட்டத்தை மாற்றி அவனுக்குள்ள இருக்கக்கூடிய நற்பண்புகளையும் எடுத்து சொன்னது அதற்கு சிறப்பான ஒரு எடுத்துக்காட்டாக இருந்தது. வாழ்த்துக்கள். நன்றிங்க சத்யா, சிறப்பு.
நன்றி நன்றி, மகிழ்ச்சி. அடுத்தது ஐயா கேட்டீங்களா? கோபாலகிருஷ்ணன் ஐயா.
அதாவது ரொம்ப அருமையான குறள். உங்கள் அனைவருக்கும் சான்றோர் பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம்.
சொல்லுங்க.
மிக அருமையான குறள். இதை நீங்க சொன்ன மாதிரி துரியோதனன் எடுத்துக்காட்டிருக்கீங்க சொல்றது உங்களுடைய உரையில. அதேதான் ராவணன் அப்படின்னா, ராவணனுக்கு இருந்த அந்த ஒரே கெட்ட பண்பு, கெட்ட பண்புன்னு சொல்றது அது ஊட்டப்பட்ட பண்பு. தங்கையால தேவையில்லாத சூர்பனகையை வந்து அந்த ஊட்டிட்டான். நங்கையை கேட்ட நங்கையை மறந்தில்லாதான் எல்லாத்தையும் விட்டான். அந்த இவ சொல்ல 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 சொல்ல, அதாவது அதாவது அவனுடைய பெருமை எப்பேற்பட்ட பெருமைன்னா, அதாவது அதுக்கு காரணம் இவ தான். அந்த பகையை வளர்த்து விட்டவளே இவ தான். யாரு? நம்ம சூர்பனகை தான். ஏன்னா அவன் அதுக்கு காரணம் அவன் கடவுளையும் சேர்த்து கொண்டான் இவன் ராவணன். ஆனா அதை மனசை வச்சுன்னு பழி வாங்கிட்டான். ஆனா அந்த ஒரு பண்பு மட்டும் அவன்கிட்ட யாரே போடி தங்கச்சி அதெல்லாம் தவறு, நான் வந்து அடுத்த முன்னாடி பார்க்க மாட்டேன்னு சொல்லியிருந்தான்னா, அதுதான் ரொம்ப அழகா சொல்றீங்க. இதுல இகல் என்ப எல்லாவற்றும் பகல் என்னும் பண்பின்மை, அந்த பிரித்து பார்க்கும் பண்பு இருந்தால் அது வந்து எல்லாத்துக்கும் கெடுத்துரும். அதான் அவரு இவரே சொல்றாரு. நம்ம அதிலே ராமாயணத்திலே வந்து நம்ம வசிட்டர் வந்து ராவணனுக்கு முடிவிட்டு போறார் என்று அறிவுரை சொல்லும் போது, யாரோடும் பகை கொள்ளலன் என்ற பின் போர் ஒடுங்கும் புகழ் ஒடுங்காது என்றார். யார்கிட்டயுமே நம்ம பகை கிடையாது, எல்லாரும் நமக்கு நண்பர்றா அப்படின்னு நினைச்சிட்டீங்கன்னா அந்த பகையே இல்லைன்னா போர் வந்து ஒடுங்கினா புகழ் ஒடுங்காது, உங்களுடைய புகழ் மேம்படுங்கிறார். அதுதான் இங்க சொல்றாரு. இகல் என்ப எல்லா உயிர்க்கும் பகல் என்னும் பண்பின்மை, அந்த பிரித்து பார்க்கின்ற அந்த கெட்ட நோயை வளர்ப்பது இகல் தான், வேறுபாடு தான் அல்லது பகைதான்.
பகை இல்லாட்டினா உலகம் நன்றாக இருக்கும். மிக அழகாக சொல்லியிருக்கிறேன் என்று நினைக்கிறேன். உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் திருவா சொல்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றிங்க, நன்றிங்க, மகிழ்ச்சிங்க. ஐயா கோபாலகிருஷ்ணன் ஐயா கேட்டீங்களா?
கடைசியில் தாங்க வந்தேன், கேட்டேன். அருமையா இருந்தது. நீங்க பகையை பத்தி பேசியிருக்கீங்க. ஆனந்தி அவர்களும் சொன்னாங்க, துரியோதனன் வந்து அவ்வளவு 99 பேரும் நண்பர்களாக இருந்திருக்காங்க, ஆதரவு அளித்திருக்காங்க அப்படின்னு சொன்னீங்க. ஸோ பகையை பத்தி அழகா பேசியிருக்கீங்க. நன்றிகள், வாழ்த்துக்கள் ஐயா.
நன்றிங்க, நன்றிங்க, நன்றி. மீண்டும் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இது இகல் என்பது ஒரு வகையான குணமாக, பண்பு, அதாவது ஒரு மனநிலையாகத்தான் நாம் பார்க்கிறோம். இதனால் வரக்கூடியதுதான் பகை என்ற ஒரு அடுத்த நிலைக்கு வருகிறது. பகை என்ற நிலைக்கு இகல் என்று பொருள் அல்ல, இகலால் வரக்கூடியதுதான் பகை. அது என்பதை மீண்டும் சொல்லி இந்த நிலை திருக்குறளையும் இந்த நிகழ்ச்சி.